வணக்கம் தமிழா, நான் உங்கள் தோழன் டேனி. ஸ்டோரிஸ்லாம் சிறுபுலத்தனமானது, அதெல்லாம் என்ன நமக்கு பெருசாக கற்றுக் கொடுத்துற போதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எலியையும் பூனையும் மையமாக வச்சு நான் சொல்ல போகிற இந்த பஞ்சதந்திர கதையோட முடிவு உங்கள் எண்ணத்தை மாற்றலாம். இது மாதிரி நிறைய பயனுள்ள காணொலிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பார்க்கவே பச்சை பசேன்னு இருக்க பசுமையான காடு, ஏதோ தன் காதலனை வெக்கத்தோடு எட்டி பார்க்குற காதலி மாட்டோம் அழகாக சூரியன் தலையை காட்டுற அந்த பொன்னான காலை வேளையில் இந்த அத்தனை இயற்கை காட்சிகளையும் ரம்மியமாக கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கிற அந்த நதிக்கரை ஓரத்தில் எலியும் பூனையும் அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி கதை தொடங்குது. ஆமாம், எலிக்கும் பூனைக்குமான புதுமையான ஆச்சரியமான நம்ப முடியாத உறவு தான் அது. இது ஏதோ இன்னைக்கு நேற்று வந்த உறவு இல்லை. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் இனிமே நாம் எதிரியாக சண்டை போட்டுக்க கூடாதுன்னு மனசில் தீர்மானமாக இருந்து அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்களோ அப்போ ஆரம்பிச்சது. அந்த அக்ரிமெண்ட் படி இவங்க எலியும் சரி பூனையும் சரி ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையோட எந்த கட்டத்துலையும், ஏன் உயிரே போகிற கட்டமாக இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தரை தாக்கிக்க கூடாது. தினமும் காலையில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்க உணவை பகிர்ந்துக்கணும், மனசு விட்டு பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். காலங்கள் உருண்டோடுது. அக்ரிமெண்ட் படி எல்லாம் நல்லாவே நடக்குது. எந்த தளபதிடா இவன்னு சொல்கிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மலர்ந்துக்கிட்டு வருது. எல்லாம் இப்படி சரியாக போய்கிட்டு இருக்கும்போது தான் அந்த நாள் வருது. வழக்கம் போல் காலையில் தன்னோட நண்பனை தேடி எலி போகுது. ஆனால் அன்னைக்குன்னு பூனையை காணோம். சரி நண்பன் இப்போ வந்துடுவான் அப்போ வந்துடுவான்னு வெயிட் பண்ணி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடின்னு பாட்டு மட்டும்தான் பாடல. ஆனால் பூனை வரவே இல்லை. சரி நேரம் கிடக்குது, மத்தியானம் ஆயிடுச்சு, இனிமேல் எங்கே வரப்போறான்னு வருத்தத்தோட எலி தன்னோட பொந்துக்கு போய் தான் குட்டிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுது. சரிம்மா அப்போ நம்ம பூனை மாமாவை தேடி காட்டுக்கு போவோமான்னு குட்டி எலி கேட்க அம்மா எலிக்கும் அது சரின்னு பட ரெண்டு பேரும் பூனையை தேடி காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்படி பூனையை காட்டுக்குள்ளே தேடி போனவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. வேடன் வீசின ஒரு வலைக்குள்ளே பூனை மாட்டியிருந்ததை பார்க்குறாங்க. போய் ஓடி போய் கேட்குது எலி, உனக்கு என்னாச்சு நண்பான்னு. காலையில் 5 மணிக்கே இங்கே மாட்டிக்கிட்டேன் நண்பா, ஒன்றுமே சாப்பிடலை, ரொம்ப பசிக்குது, என்னை சீக்கிரமாக காப்பாற்றுன்னு பதட்ட குரலில் பூனை சொல்லுச்சு. ஆனால் எலி இருங்பாயின்னு அசால்ட்டாக பொறுமையாக வலையை கடிச்சிக்கிட்டு இருந்தது. செச்சோ பூனை மாமாவை எப்படியாச்சும் காப்பாற்றணுமேனு குட்டி எலி ஆர்வத்தில் போய் வலையை பிரிக்க போக, கஞ்சாடையிலே நான் செய்கிறத வேடிக்கை மட்டும் பாருன்னு அம்மா எலி சொல்லாமல் சொன்னுச்சு. குட்டி எலிக்கோ என்ன நடக்குதுன்னு புரியாமல் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சுவாரஸ்யத்தோட நம்மளை மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்கு.
நேரம் போகுது. அச்சச்சோ, சூரியன் மறைய போதே, வேடன் வந்துருவானே, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்கன்னு பூனை நினச்ச நேரத்திலே சக் சக் சக்குன்னு வேடன் வர சத்தம். இத்தனை நேரம் பொறுமையாக வலையை கடிச்சிக்கிட்டு இருந்த அம்மா எலி ஒரே கடியில் வலையை கிழிச்செறியுது. வேடன் வர்றதுக்கும் பூனை தப்பிச்சு காட்டுக்குள்ளே போகிறதுக்கும் இது தன்னோட குட்டியோட பொந்தில் அடையிறதுக்கும் சரியாக இருந்தது. பொந்தில் நுழைஞ்ச நொடியிலேயே குட்டி எலி, ஏமா இப்படி பண்ண, பசியில இருந்த பூனையை ஏன் இப்படி தவிக்க விட்டேன்னு அம்மா கிட்ட கேட்குது. அது பூனை, அதோட உணவே நாம தாங்கிறத நீ மறந்துட்டியான்னு அம்மா கேட்க, நீ தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீல, அப்போ பூனை உன்னை எதுவும் செய்யாது தானேன்னு வெகுளியாக அசைவு அழிஞ்சிக்கிட்டு குட்டி கேட்குது. அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறது எனக்கு தான், உனக்கு கிடையாது அப்படின்னு அம்மா சொன்ன உடனே தான் குட்டி எலிக்கு உண்மை புரிஞ்சு திகைச்சு போய் நிற்கிது. தான் குட்டியை தடவி கொடுத்த மாதிரி அம்மா எலி பேச தொடங்குது. கண்ணே, நம்ம சரியானதை செய்யணும், அதை சரியான நேரத்துலையும் செய்யணும். காலையிலேருந்து பசியில் இருந்த ஒரு பூனைக்கிட்ட உன்னை விட முடியாது. அதுக்காக அவன் என் நண்பன், அவனையும் என்னால் அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அதனால தான் வேடன் வர சரியான நேரத்துக்காக காத்திருந்தேன். இப்போ நான் அவனையும் காப்பாற்றிட்டேன், உன்னையும் காப்பாற்றிட்டேன்னு எலி பெருமூச்சு விடுற மாதிரி கதை முடியுது. எலி மாதிரி தாங்க நம்மளையும் நிறைய நேரத்தில் லைஃப் these are தட்டுங்கிற டைலமோவில் கொண்டு போய் விட்டுருது. அது நம்ம கெரியராக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். குட்டி எலி மாதிரி அவசரப்படாமல் பெரிய எலி மாதிரி right things definitely take some டைம்ஸுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான டைமுக்கு வெயிட் பண்ணி நமக்கான டைம் வரும்போது தட்டி தூக்கணுங்கிற லெசனை இன்றைக்கான லெசனாக நம்ம எடுத்துப்போம். தொடர்ந்து பயணிப்போம், நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.